ஹாய் ஹலோ, இதுவும் இது ஒரு சாரி, காதி காட்டன் சாரி. இது நெட்டு பிரிண்ட்டு, நூல் ஒர்க்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நெட் பிரிண்ட் வந்து சூப்பராக இருக்குது சாரி, காதி காட்டன் சாரி. இது ஒரு வகையான சாரி. இது பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஆஃப் அண்ட் ஆஃபு. நம்ம வந்து உள்ள இந்த மாடலில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆஃப் அண்ட் ஆஃபு சாரி தெரியுதா? சூப்பராக இருக்கு சாரி. ம் இது ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸு தான் வருது, பிளெயின். ஓகேவா? பிளெயின் ப்ளவுஸு. சாரி தெரியுதா? முந்தானை வந்து இந்த மாடலில் அழகாக வந்துடும். சாரி உள்ளே வந்து ஒர்க் இப்படி கொடுத்துருக்காங்க. சாரிக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்க, ஓகேவா? இதுவும் காதி. இதில் வந்து இது ஒரு கலரு, இது கொஞ்சம் ஒரு லைட் கலரு, கோடு போட்டு இது பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கோடு வந்து ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதில் வந்து சின்னதாக வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு நாலு நூல் மாதிரி உள்ள கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரி. இது பாருங்க, காதி காட்டன். பாருங்க. ம் ஓ, உள்ள பார்டர் பாருங்க. உள்ள கீழே அடி பார்டர் வந்து அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. இதுவும் ரன்னிங் ப்ளவுஸு தான். இது முந்தானை, முந்தானை ப்ளவுஸு பிளெயினாக தான் வருது. ஓகேவா? ரன்னிங் ப்ளவுஸ் தான், ப்ளவுஸ் பிளெயினாக வருது. நம்ம கான்ட்ராஸ்டாக வேறு ப்ளவுஸ் போட்டு கூட போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது சாரி. பாருங்க, இது ஒரு சாரி. இதில் நீல கலர், லைட் நீல கலரு தெரியுதா? சாரி ரெண்டு நல்லா இருக்கா? ம் அவ்வளோ அழகா இருக்கு சாரி. இது ஒரு கலரா, இது ஒரு கலர், ஐஸ்கிரீம் கலர், சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து கோல்டன் பார்டர், நூல் சருக போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. முந்தானையில அழகா இருக்கு பாருங்க, ஐஸ்கிரீம் கலர். இதா சூப்பரா இருக்கு சாரி. சாரி உங்களுக்கு எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க சாரி. ஓகேவா? எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க எனக்கு. நான் whatsapp நம்பர் கீழே கொடுக்குறேன். Okay, bye.